Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். வள்ளுவர் கோட்டம் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் வந்து சென்னை. வள்ளுவர் கோட்டத்தினுடைய கட்டுமான பணிகள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து தொடங்கி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முடிக்கப்பட்டது. வள்ளுவர் கோட்டத்தினுடைய அடிப்பகுதி எத்தனை அடி நீளமும் எத்தனை அடி அகலமும் உடையது? இருபத்தைந்து நீளம், இருபத்தைந்து அகலம். வள்ளுவர் கோட்டத்தினுடைய மொத்த உயரம் எவ்வளவு? ஆன்சர் வந்து நூற்றி இருபத்தி எட்டு அடி. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை எத்தனை அடி உயரமுள்ள பாறை மீது அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து முப்பது அடி. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை எந்த ஆண்டு பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ரெண்டாயிரம். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை மொத்தம் எத்தனை அடி உயரம் கொண்டது? ஆன்சர் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அடி. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை மொத்தம் எத்தனை டன் எடை கொண்டது? ஆன்சர் வந்து ஏழாயிரம். உலக தமிழ் சங்கம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து மதுரை. உலக தமிழ் சங்கம் எத்தனை சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து எண்பத்தி ஏழாயிரம். உலக தமிழ் சங்க கட்டடம் நிறுவப்பட்டு மதுரையில் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா கிபி ரெண்டாயிரத்தி பதினாறு. பூம்புகாரில் உள்ள சிற்பக்கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் இவ்வடியில் மாரி என்ற சொல் இடம் எதை குறிக்கும் பார்த்தீங்கன்னா மழை. பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி நான்காம் நூற்றாண்டு. பழமொழி நானூறு மொத்தம் எத்தனை பாடல்கள் கொண்டது? ஆன்சர் வந்து நானூறு. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஓடையெல்லாம். பொறுத்துக பார்க்கலாம். நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக. இப்பாடலில் வையம் என்னும் சொல் என்பதனோட பொருள் வந்து உலகம். முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பொய்கை ஆழ்வார். அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக. இப்பாடலில் தகலி என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? அகல் விளக்கு. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா மாமல்லபுரம். பொறுத்துக பார்க்கலாம். வித்து அப்படின்னா விதை, ஈன அப்படின்னா வந்து பெற, நிலன் அப்படின்னா நிலம், பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். முனைப்பாடியார் இயற்றிய அறநெறி சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? இருநூத்தி இருபத்தி ஐந்து. ஜென் என்னும் ஜப்பானிய சொல்லுக்கு தியானம் செய் என்று பொருள். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலவனம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து கண்ணதாசன். இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து கண்ணதாசன். சாந்தம் என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து அமைதி. உலகம் என்று பொருள் தரும் சொல் எது? ஆன்சர் வந்து தாரணி. மகத்துவம் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு. கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து கண்ணதாசன். தன்னாடு என்பதை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? தன்கூட்டல் நாடு. மகளுக்கு சொன்ன கதை என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து சே பிருந்தா. பொறுத்துக பார்க்கலாம். சமயம் ரிலிஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, கொள்கை வந்து டாக்ட்ரின். பொறுத்துக பார்க்கலாம். தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், வானியல் அஸ்ட்ரானாமி. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே இந்த பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார். புகழ் என்று பொருள் தரும் சொல் எது? ஆன்சர் வந்து இசை. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துவங்க வையகமே இப்பாடலில் சூழ்களி என்பதனோட பொருள் என்ன? சூழ்ந்துள்ள அறியாமை இருள். இந்தியா விஜயா முதலான இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார். நிலம் தீ நீர் வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இந்த பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து தொல்காப்பியர். பொறுத்துக பார்க்கலாம். விசும்புனா வானம், மயக்கம்னா வந்து கலவை, மரபு அப்படின்னா வழக்கம், திரிதல் அப்படின்னா மாறுபடுதல், செய்யுள் அப்படின்னா வந்து பாட்டு. தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து மூன்று. தொல்காப்பியத்தில் உள்ள ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை இயல்களை கொண்டது? ஆன்சர் வந்து ஒன்பது. பொறுத்துக பார்க்கலாம். இளமை பெயர்கள். புலி வந்து பரல், சிங்கம் குருளை, யானை பசு கன்று, கரடி வந்து குட்டி. பொறுத்துக பார்க்கலாம். ஒலி மரபு, அதில் வந்து புலி வந்து உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், கரடி வந்து கத்தும். பொறுத்துக பார்க்கலாம். ஒலி பிறப்பியல். ஆன்சர் வந்து ஆர்டிகுலேட்டரி பொனெட்டிக்ஸ். மெய்யொலி ஆன்சர் வந்து கான்சோனன்ட். மூக்கொலி பார்த்தீங்கன்னா நேசல் கான்சோனன்ட் சவுண்ட். கல்வெட்டு வந்து ஏபிகிராஃப். பொறுத்துக பார்க்கலாம். உயிரொலி ஆன்சர் வந்து வவல். அகராதியியல் ஆன்சர் வந்து லெக் லெக்சிகோகிராஃபி. ஒலியன் ஃபோனிம். சித்திரை எழுத்து பிக்டோகிராஃப். ஓடையாட உள்ளம் துண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் இவ்வடிகளினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து வாணிதாசன். இரக்கம் என்று பொருள் தரும் சொல் எது? ஆன்சர் வந்து ஈரம். முழவு என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து இசைக்கருவி. நாணம் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெட்கம். பொறுத்துக பார்க்கலாம். தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல். நன்செய் அப்படின்னா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். புன்செய் அப்படின்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வல்லைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல். செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து வாணிதாசன். வாணிதாசனுக்கு எந்த அரசு செவாலியர் விருது வழங்கியது? ஆன்சர் வந்து பிரெஞ்சு. நன்செய் என்று கிடை சொல்லை வந்து பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் செய். ஓடை கூட்டல் ஆடை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடையாட. மேகம் என்று பொருள் தரும் சொல் வந்து முகில். சேதம் என்னும் பொருள் தரும் சொல் வந்து விண்ணம். காலன் என்னும் பொருள் என்பதனோட பொருள் பார்த்தீங்கன்னா யமன். பொறுத்துக பார்க்கலாம். செ கெடி கலங்கி ஆன்சர் வந்து மிக வருந்தி, சம்பிரமுடன் முறையாக, சேகரம் கூட்டம், வாகு சரியாக, மெத்த மிகவும்.
இருபத்தைந்து என்பதனோட தமிழின் எது? ஆன்சர் வந்து உரு. பதினேழு என்பதனோட தமிழின் எது? ஆன்சர் வந்து கா ஏ. பொறுத்துக்க பார்க்கலாம். பழங்குடியினர் ஆன்சர் வந்து ட்ரைப்ஸ். சமவெளி பிளைன், பள்ளத்தாக்கு வேலி, புதர் வந்து திக்கஸ்ட். பொறுத்துக்க பார்க்கலாம். மலைமுகடு ஆன்சர் வந்து ரிட்ஜ். வெட்டுக்கிளி வந்து லோக்கஸ்ட், சிறுத்தை வந்து லியோபர்ட், மொட்டு வந்து பர்ட். திருவள்ளுவரை எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்பர்? ஆன்சர் வந்து ரெண்டாயிரம். திருக்குறளில் உள்ள அறத்துப்பால் நான்கு இயல்களை கொண்டது. திருக்குறளில் உள்ள பொருட்பால் மூன்று இயல்களை கொண்டது. திருக்குறளில் உள்ள இன்பத்துப்பால் வந்து இரண்டு இயல்களை கொண்டது. பேர்தற்கு அரும்பிணி தாம் இவை அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை. இப்பாடல் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்திங்கன்னா நீலகேசி. கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களை கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து பத்து. நீலகேசி கூறும் நோயினுடைய வகைகள் எத்தனை? ஆன்சர் வந்து மூன்று. உவசவம் என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து அடங்கி இருத்தல். தீர்வன என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து நீங்குபவை. நற்காட்சி என்று பொருள் தரும் சொல்லியது? ஆன்சர் வந்து தெளிவு. ஓர்தல் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லறிவு. அணிகலன்களை அணிந்தவளே என்று பொருள் தரும் சொல்லியது பூனாய். பொறுத்துக பார்க்கலாம். நிகழ் இகழும். ஆன்சர் வந்து ஒளி பொருந்திய. பேர்தற்கு ஆன்சர் வந்து அகற்றுவதற்கு. திரியோக மருந்து மூன்று யோக மருந்து. பிறவார் பிறக்க மாட்டார். பிணி வந்து பார்த்திங்கன்னா துன்பம். தாம் கூட்டல் இனி என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது தாமணி. உலகின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இப்பாடலின் ஆசிரியர் பார்த்திங்கன்னா கவிமணி. சுண்டை என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்கு. உலகம் என்று பொருள் தரும் சொல் வந்து பார்த்திங்கன்னா வையம். பொறுத்துக பார்க்கலாம். நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, பேணுவயில் பாதுகாத்தல், திட்டு முட்டு தடுமாற்றம். கவிமணி தேசிக விநாயகனார் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? குமரி. சுஜாதாவினுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜன். பொறுத்துக பார்க்கலாம். சிறுதானியங்கள் மில்லட்ஸ், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக், மரபணு பார்த்திங்கன்னா ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி. கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றொரு அணிகலம் வேண்டாவாம். இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து குமரகுருபரர். கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றொரு அணிகலம் வேண்டாவாம். முற்ற. இப்பாடலில் முற்ற என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளிர. குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? ஆன்சர் வந்து நூற்றி ரெண்டு. ஆலங்குடி சோமு எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து சிவகங்கை. வேற்றுமை உருபுகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து எட்டு வகைப்படும். பண் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இசை. முரலும் என்பதனோட பொருள் வந்து முழங்கும். மத வேழங்கள் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத யானைகள். சுந்தரர் அருளிய தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறைகளில் ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளன. தேவாரம் எத்தனை பேரால் பாடப்பட்டது? ஆன்சர் வந்து மூன்று. இதில் தேவாரம் பாடாதவர் யார் பார்த்தீங்கன்னா சேக்கிழார். பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டது. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. இப்பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கலித்தொகை.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.